அனைவருக்கும் வணக்கம். இந்த அரங்குக்கு தான் வர்றது முதல் முறை. ஆனாலும் கூட இந்த கவிப்பீடியா ஆரம்பித்த காலத்துலேருந்து எனக்கும் இதுக்கும் ஒரு நல்ல தொடர்பு இருக்குது, நல்ல ரெகக்னேஷன் கிடச்சிருக்கு. ஏன்னா கவிப்பீடியா நடத்தின முதல் கவிதை போட்டியா இல்லை ரெண்டாவது கவிதை போட்டியா தெரியாது, சென்றிவு கவிதை போட்டி. அந்த கவிதை போட்டியில் வெற்றி பெற்றவன் நான் தான். அதனால் ஜாக்கண்ணனுக்கு முதல்ல நன்றி. அந்த கவிதை என்னென்னா சென்றிவு கவிதை போட்டி. என்னென்னா ஒரு மூணு லைன் தான் அது ஆக்சுவலாக மொத்தமாகவே. கட்டில் சின்னம், தற்காலிக முடக்கம், ஆடி மாதம், அவ்வளோதான் அந்த கவிதை. சார் ரெண்டு மூணு கவிதைகளை வாசிக்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். பட் கடைசியாக வாசிக்க போகிற கவிதை கொஞ்சம் சோகமாக முடியலான்றதுக்காக முதல் கவிதையை கொஞ்சம் ஜாலியாக ஆரம்பிக்கிறேன். கவிதை போட்டியில் முதற் பரிசாக புத்தகம் வழங்கப்பட்டது. கவிதை போட்டியில் முதற் பரிசாக புத்தகம் வழங்கப்பட்டது. நூலின் பெயர் தீர்ப்புகள் திருத்தப்படலாம். ரெண்டாவது, சொர்க்கவாசல் திறப்பு வைபவத்துக்கு சென்றிருந்தேன். நேற்று பிணையில் வெளிவந்த மந்திரி அங்கு வந்திருந்தார். நான் திரும்பி வந்துவிட்டேன். பெருமாள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. அடுத்ததாக ஒரு சின்ன கவிதை. அந்த பேராலய சிறுவை சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் அழுகையில் அழுகையில் மட்டும் அந்த பேராலய சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் அழுகையில் மட்டும் எனக்கு கூடுதல் கண்ணீர் வருவதாகப்பட்டது. ஆம், அவருக்கு முன்பே காவு கொடுக்கப்பட்ட மரத்துக்கும் சேர்த்தே அவர் அழுதிருக்க வேண்டும். கண்ணீரே கண்ணீரோடு விதைப்பவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்ற விவிலிய வசனத்தின் அழகொழுகி ஓடும் அந்த வார்த்தைகளில் அந்த மரத்தின் சாபமும் சேர்ந்திருப்பது கர்த்தருக்கு மட்டுமே தெரியும். இதையும் மீறி இலகுவாக இரும்பூது எய்தி கொண்டது அந்த சிலுவை மரம். அந்த மரத்தின் இன்னொரு பாகம் பிலாத்துவின் சிம்மாசனமாக கூட இருக்கலாம். ஆனால் கனத்த பழியோடு ஒதுங்கிக் கொண்டது அது இயேசுவைப் போல. அந்த மரத்தின் கடைசி கச்சாவில் அச்சேறிய வாக்கு தத்தத்தில் இந்த வரிகளோடு தான் முடிந்திருந்தது. கர்த்தருக்கு முன்பே காவு கொடுக்கப்பட்ட அந்த மரத்தின் உயிர்த்தெழுதல் நிகழாத வரை அவரின் அற்புதங்களின் பலன் உங்களுக்கு கிடைக்கப் போவதே இல்லை. அடுத்து எல்லாரும் காதல் கவிதை காதல் கவிதைன்னு எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கும்போது நான் அதை ஆக்சுவலாக வாசிக்கக்கூடாதுன்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எனக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம். அதனால் அட்லீஸ்ட் எழுதுறது மட்டுமா எழுதுவேன்னு தான். இது ஆக்சுவலாக வேற நண்பனுக்காக எழுதி கொடுத்த கவிதை. இன்னைக்கு லவ் பிக்கப் பண்ணி ஓடிட்டு இருக்கு. உனக்கு இல்லை, உனக்கு பிடித்த பாடல் ஒலிக்கிறதென்ற ஒரே காரணத்திற்காகவே நான் இறங்குமிடம் தாண்டி ஓடும் இப்பேருந்து பயணத்தை இப்போதெல்லாம் அதிகமாகவே ரசிக்கிறேன். அடுத்த நிறுத்தத்தில் இறங்கி அச்சாலையில் நிலம் தேய நான் நடப்பதெல்லாம் நாம் நலம் பயக்கும் காதல் நிறைவேறும் என்ற பிரார்த்தனைக்காகத்தான்.
சிக்னல்கள் மிளிரும் சிக்கல்கள் எல்லாம் சீக்கிரம் முடியக்கூடாது என்று எனக்குள்ளேயே நேர்ந்திருக்கிறேன். சிட்டி பெண்ணின் சுட்டித்தனத்தை இன்னும் கொஞ்சம் துளிகள் ரசிக்கலாம் என்று. உன்னை திட்டமிட்டு சந்தித்தாலும் சரி, திடீரென்று சந்தித்தாலும் சரி, கோயில்களை கண்டதும் கையெடுத்து கும்பிடும் கை குழந்தைகளைப் போல ஆகிவிடுகிறேன் நானும். ஆம், அதில் வேண்டுதல் எதுவும் இல்லை, சிறப்பு சந்திப்பு என்பதை தவிர. ஏந்திக் கொள்ள உன் இதயம் தயாரெனில் எதையாவது கொட்டிவிட ஆசைதான். ஏந்திக் கொள்ள உன் இதயம் தயாரெனில் எதையாவது கொட்டிவிட ஆசைதான், வார்த்தைகளாகவோ அல்லது மௌனங்களாகவோ. நன்றி. அடுத்து வர போகிற கவிதை, ஏற்கனவே இதை ஒரு அரங்கத்தில் வாசிச்சிருக்கேன் கவியோடைய மேடையில். இது வாசித்து ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும். ஆனால் இந்த கவிதைக்கான தேவை அல்லது அதற்கான சூழல் இப்பவும் இருக்கிறதா நம்புகிறேன். ஏன்னா இப்போ கடந்த காலத்தில் ஒரு கடைசி ஒரு ரெண்டு மூணு மாசமா நடந்துக்கிட்டு இருக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது அதை மறுபடியும் அதை படிக்கணும்னு தோணுது. அழுகுரல். பூஞ்சோலைக்கு தீ வைத்து குளிர்காயும் கொடும்பாவிக்கு சிறைச்சாலை என்ன கொடும் மருந்தா கொடுத்து விடப் போகிறது. பூஞ்சோலைக்கு தீ வைத்து குளிர்காயும் கொடும்பாவிக்கு சிறைச்சாலை என்ன கொடும் மருந்தா கொடுத்து விடப் போகிறது. சட்டத்தின் சல்லடைகளில் தட்டுப்படும் தூசி அங்கேயேவா இருந்து விடப் போகிறது. காதுகளை மூடிக்கொண்ட கடவுள்களா காப்பாற்ற வரப்போகிறது. பாவ இனம் பந்தாடப்படும் ஆதாரம் இங்கே சேதாரமின்றி எழுதப்படுகிறது ஊடக விவாதங்களில். பாவ இனம் பந்தாடப்படும் ஆதாரம் இங்கே சேதாரமின்றி எழுதப்படுகிறது ஊடக விவாதங்களில். அணுவோடு அணுமுந்தி அது கொண்ட கரு பெற்று அழகான உரு பெற்று பனிக்குடத்தின் நீர் பெற்று பிறப்பெடுத்த பேத இனம் பூ பெய்தும் முன்னரே அலர் என்ற பெயர் எய்தல் பிழை என்றோ. பொம்மைக்கு தலைவாரி பூ முடித்து பொட்டு வைத்து ஆடை பூட்டி அலங்காரம் செய்யும் அந்த சிறு பிஞ்சுக்கு தெரியாது தொடுநோக்கம் என்னவென்று. தட்டாம்பூச்சிகளுக்கும் பட்டாம்பூச்சிகளுக்கும் கொட்டாங்கச்சியில் செய்த கூட்டாஞ்சோறு பந்தி வைக்கும் குட்டி குழந்தைக்கு தெரியாது பிறர் களவாடும் ஏதோ ஒன்று நம்மிடம் உள்ளதென்று. பெண் பெறும் பே பெண் பெறும் பேறுகளின் முழுமை அறியாத, கற்பென்ற சொல்லுக்கு அகராதி விளங்காத, கலவி என்ற சொல்லுக்கே பழக்கப்படாத அந்த குழந்தைக்கு என்ன தெரியும் தன் கனவு தகர்க்கப்படும் என்று. விலையில்லா கனவுகளை கண்டு விழித்திறக்கும் முன்னே பழிவந்து சேரும் என்று அந்த பசுங்களி நினைத்திருக்க மாட்டாள். அரக்கன் தன்னை ஆட்படுத்தும் போது மழலை மொழியை கோபத்துணியில் பிரயோகிக்க கூட அவள் அறிந்திருக்க மாட்டாள். அவள் கத்தியதும் கதறியதும் பதறியதும் சிதறியதும் அந்த கடவுளுக்கே கேட்கவில்லை என்றால் நாத்திக கூட்டத்தை நான் ஆதரிப்பதில் பிழை ஏதும் இல்லை. விதிகெட்டு ஆடும் இம்மிருகக் கூட்டம் மதிகெட்டு செய்யும் மோன மூடத்தனத்தால் தரிகெட்டு ஓடும் இச்சமுதாயம் தடைபடாமல் நீள்கிறதென்றால் சதிகார இந்த ஆண் கூட்டத்தை அழிக்க நெறிகெட்ட நம் சட்டம் போதாதன்றோ.
நீதி நீதிமன்றங்களில் விலை போகும் சட்டத்தை கோயில்களில் கோல் மூட்டியும் தர்மம் கிடைக்கவில்லை என்றால் அந்த மழலையின் மாதரசியிடம் எதை சொல்லி ஆற்றுப்படுத்துவேன்? உளவியல் உபத்திரங்களை உடைத்தெறிந்து களவியல் என்பது கற்பிக்கும் பாடமானாலும் மட்டுமே இங்கே மனையியல் மாட்சி பெறும் உயர்நிலை அடையும். தனிமனித ஒழுக்கத்தின் தராசுகளை தட்டி பார்க்கும் சட்டமும் தர்மமும் சேர்ந்து கூட நீதி கிடைக்காத இத்திருநாட்டில் பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளவே அச்சப்படும் தாய்மார்களின் அழுகுரல்கள் இங்கே கவிதையாக்கப்படுகிறது. நன்றி.